எல்லாருக்குமே வணக்கம். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, ஏர்டெல்லையோ இல்லை ஜியோலையோ ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து என்னோடய வீட்டுக்கு வந்து கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னு எனக்கே ரொம்ப நாளாக வந்து குழப்பமாக இருந்துச்சு. ஜியோவில் வாங்கலாமா இல்லை ஏர்டெல்லில் வாங்கலாமா அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து ஏர்டெல் வந்து பெஸ்ட்டாக தெரிஞ்சது. ஏர்டெல் பிளாக் அப்படின்னு ஒரு பிளான்ஸ் வந்து நிறையா கொடுத்தாங்க. அந்த பிளான்ஸை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சிங்கிள் பேமெண்ட்லேயே வந்து எனக்கு 3-4 விதமான பெனிஃபிட் வந்து எனக்கு கிடைக்குது. அப்படிங்கும்போது எனக்கு ஏர்டெல் தான் வந்து பெஸ்ட்டாக தெரிஞ்சது. ஒரு வழியாக ஏர்டெலோட ஏர் ஃபைபரை வந்து நான் புக் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ அவங்களுமே வந்து வீட்டில் வந்து இன்ஸ்டாலேஷன்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ நான் இப்போ வந்து 2 நாளாக வந்து நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதோட ரிவ்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன பிளான்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லாக இருக்கட்டும் ஜியோவாக இருக்கட்டும் ஒரு தடவை புக் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க உடனே சாமானியமாக வந்து நம்ம வீட்டில் வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணிட மாட்டாங்க. ஸோ நான் எப்படி புக் பண்ணேன், எனக்கு எத்தனை நாள் ஆச்சு, நான் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்து நான் ஃபேஸ் பண்ணேன், இதில் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த ஏர்டெலோட ஏர் ஃபைபரில் எந்த அளவுக்கு நெட்டு வந்து ஸ்பீடாக கிடைக்குது, இந்த 4K Android பாக்ஸில் வந்து என்னென்னலாம் சப்போர்ட் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களுமே வந்து ஒரு ஜியோவில் இல்லைனா ஒரு ஏர்டெல்லில் வந்து ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் இழுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் கிடைக்கும், ஏதாவது ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Bloody sweet, bloody, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet.
First of all ஏர்டெலோட air fiber தான் நான் வந்து புக் பண்ணியிருந்தேன், சரிங்களா? ஃபைபர் வேறு, ஏர் ஃபைபர் வேறு. ஸோ ஃபைபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கேபிள் மூலமாக வரும். இப்போ நீங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் கேபிள் சேனல்லாம் வந்து இழுத்துருப்பீங்க இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த கேபிள் ஒயரை கொண்டு வந்து உங்களுக்கு வந்து கனெக்ஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபைபருமே. ஃபைபர் நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்த ஃபைபரோட ஒயர் எந்த வீட்டில் வந்து லாஸ்ட்டாக கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களோ, உங்கள் ஏரியாவில் எந்த வீட்டில் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்களோ, எது பக்கமாக இருக்கோ அந்த வீட்டில் இருந்து அவங்க கனெக்ஷன் ஒயர் மூலமாக கொண்டு வந்து தான் உங்கள் வீட்டுக்கு ஒயர் மூலமாக தான் வந்து கனெக்ஷன் கொடுப்பாங்க ரூட்டில், சரிங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து ஒய்ஃபை ஆன் பண்ணி நீங்கள் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர். இதுவே ஏர் ஃபைபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒயர்லெஸ் தான். அதாவது வந்து சிக்னலை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு ரிசீவர் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே வச்சுருவாங்க, மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி வச்சுருவாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஒயர்லெஸ்ஸாக வந்து ஒரு பாக்ஸை வந்து ரிசீவராக மேலே வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பாக்ஸிலேருந்து ஒயர் கொண்டு வந்து தான் நம்ம வீட்டில் வந்து ஒரு ரூட்டராக வந்து வச்சுருப்போம். அந்த ரூட்டருக்கு வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் பவர் கொடுக்கறது மூலமாக இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேலை செய்யும். இது மூலமாக நீங்கள் வந்து ஒய்ஃபை ஆன் பண்ணி உங்களுடைய இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைபருக்கும் ஏர் ஃபைபருக்கும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நான் எடுத்தது வந்து ஏர் ஃபைபர் ஒயர்லெஸ், சரிங்களா?
ஸோ இந்த ஏர்டெல்லில் வந்து நான் எதுக்காண்டி வந்து இந்த ஏர் ஃபைபரை வந்து நான் ஏர்டெல்லில் புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன பிளான்ஸ் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா 699 பிளான், 699 ரூபா பிளானு. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா, அதாவது 699 ரூபா மட்டும்தான் இதோட மந்த்லி ரீசார்ஜ் அமௌண்ட்டான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இது வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் நான் சொல்கிறேன். ஜிஎஸ்டியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18% வந்து ஜிஎஸ்டி வருது. அப்போ இந்த 699 ரூபாய்க்கு 18% ஜிஎஸ்டி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 824 ரூபாய் வரைக்கும் மந்த்லி பில் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் இது வந்து போஸ்ட்பெய்டு சிம்மு மாதிரி தான். நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டினாலுமே 30 நாளைக்கு ஒரு தடவை பில் வந்து அதுவாக வந்து ஜென்ரேட் ஆயிரும். அடுத்த 10 நாளுக்குள்ளே நீங்கள் அந்த பில்லை கட்டணும். போஸ்ட் பெய்டு சிம் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ நீங்கள் வந்து ப்ரீபெய்டு சிம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திரும்படி வந்து கால் போகும், கால் வரும். இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் அது டெய்லியுமே உங்களுக்கு நெட்டு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். டெய்லியுமே உங்களுக்கு டிவி சேனல் எல்லாமே ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு மாதம் மாதம் பில் வந்து ஆட்டோமேட்டிக் அதுவே ஜென்ரேட் ஆயிரும். மாதம் மாதம் நீங்கள் கம்பல்சரி வர்ற பில்லை வந்து கட்டி தான் ஆகணும். அப்படி கட்டலை அப்படின்னாலுமே அவங்க விட மாட்டாங்க. சும்மா ஃபோன் போட்டு பில்லு கட்டலையா கட்டலைன்னு கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து போஸ்ட் பெய்டு மாதிரி தான் இதுவும், சரிங்களா? ப்ரீபெய்டு மாதிரி கிடையாது, போஸ்ட் பெய்டு மாதிரி. ஓகே, நான் வந்து எதுக்காண்டி 699 ரூபா இந்த பிளானை வந்து ஏர்டெல்லில் சூஸ் பண்ணி ஏர்டெல் ஏர் ஃபைபரை வந்து நான் எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதை நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ 699 ரூபா இந்த பிளானை வந்து நான் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஏர்டெல்லோட ஏர் ஃபைபர் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அது போக எனக்கு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லோட D2H வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதாவது வந்து நம்ம வீட்டில் இருந்தே டிவி சேனல்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ஏர்டெல் D2H வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அந்த D2Hக்கு செட்டப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 4K setup box வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே நான் வந்து நெட்டும் யூஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு வந்து இதில் 4K சப்போர்ட்டும் வந்து கிடைக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் வந்து பண்ணிக்க முடியும். நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நமக்கு வேணுன்றதெல்லாம் நம்ம வந்து படமெல்லாம் பார்த்துக்கலாம். அது போக மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓடிடி ஆப்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. 22 விதமான ஓடிடி ஆப்ஸ். அது என்னென்ன ஆப்ஸ் அப்படின்றத நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்ட்லைன் ஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த லேண்ட்லைன் ஃபோனை வந்து நீங்கள் இந்த ஒய்ஃபை ரூட்டில் வந்து கனெக்ட் பண்ணுறது மூலமாக அன்லிமிட்டடாக வந்து உங்களால் வாய்ஸ் கால் வந்து பேசிக்க முடியும். ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய இன்டர்நெட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 40 Mbps. So நான் ஒரே ஒரு சிங்கிள் பேமெண்ட்டில் தான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா 40 MBPSல அன்லிமிட்டட் நெட்டு வந்து எனக்கு கிடைக்கிது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனக்கு 22 விதமான ஓடிடி ஆப்ஸ் வந்து கிடைக்கிது. மூணாவது பார்த்தீங்கன்னா எனக்கு 4K Android setup box வந்து ஃப்ரீயாக கிடச்சிருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா எனக்கு 350க்கும் மேற்பட்ட SD மற்றும் HD Tamil channel எல்லாமே சேர்த்து 350க்கும் மேற்பட்ட சேனல்ஸ் எல்லாமே எனக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட்லைன் மூலமாக அன்லிமிட்டடாக வாய்ஸ் காலும் வந்து பேசிக்க முடியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த 699 ரூபா பிளானில் எல்லாமே கிடைக்குது. அப்படின்ற பட்சத்தில் எனக்கு இது வந்து பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அதனால தான் நான் ஏர்டெல் இந்த ஏர் ஃபைபரை வந்து நான் புக் பண்ணி நான் வாங்கினதுக்கான காரணம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரில் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன ரேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 499 பிளானில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 MBPS speed வரும். அன்லிமிட்டட் டேட்டா தான், நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டட் டேட்டா உங்களுக்கு 40 MBPS ஸ்பீடில் வரும். இது பார்த்தீங்கன்னா GST இல்லாமல் 499 ரூபா பிளான். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிளானு, சரிங்களா? நெக்ஸ்ட் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 699 ரூபா. இப்போ நான் எடுத்திருக்கிற பிளான் தான். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K Android setup box வந்துடும். DTH ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க அந்த செட்டப் பாக்ஸ் கூடயே. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏர் ஃபைபரும் வருது. அதில் வந்து உங்களுக்கு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 40 MBPS speed வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட்லைன் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அன்லிமிட்டடாக வாய்ஸ் கால் நீங்கள் வந்து பேசிக்கலாம். அது போக உங்களுக்கு இதில் வந்து 22 விதமான OTT ஆப்ஸும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது என்னென்ன ஆப்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த ஆப்ஸ் எல்லாமே தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இந்த 699 ரூபா பிளானில் இந்த ஆப்ஸ் எல்லாமே எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 799. ஸோ நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா 699. இதுக்கு அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 799. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 MBPS speed வந்து நெட்டு கிடைக்குது. அன்லிமிட்டட் நெட்டு தான், 100 MBPS ஸ்பீடில் இருக்கும். ஆனால் இதில் உங்களுக்கு எதுவுமே கிடையாது, DTH இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒன்லி உங்களுக்கு வந்து ரூட்டர் மட்டும் கொடுப்பாங்க. அந்த சிக்னல் ரிசீவ் பண்ணுற ரிசீவர் வந்து கொடுப்பாங்க. ஏர் ஃபைபர் மட்டும்தான் உங்களுக்கு. நீங்கள் நெட்டு மட்டும் 100 MBPS ஸ்பீடில் வந்து அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்க முடியும், அவ்வளோதான். மித்தபடி உங்களுக்கு இந்த செட்டப் பாக்ஸோ இந்த OTT ஆப்ஸோ எதுவுமே வந்து கிடையாது இந்த பிளானில். அடுத்து என்னென்ன பிளான் அப்படின்றத நான் ஃபோனில் பார்த்து சொல்கிறேன். உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து நான் முன்னாடி காட்டுறேன். இந்த பிளான்ஸ் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 899 ரூபா பிளானு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 MBPS speed வந்து கிடைக்குது. இதுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரூட்ரு எல்லாமே வந்து கிடைக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350க்கும் மேற்பட்ட HD channel, SD channel எல்லாமே கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கிடையாது, அமேசான் பிரைம் வந்து கிடையாது, டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் வந்து இருக்குது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன நான் எடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 699 ரூபா. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் கிடையாது, அமேசான் பிரைம் கிடையாது, டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார். மித்தபடி நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டின இந்த OTT எல்லாமே வந்து எனக்கு கிடைக்கும். இதே இந்த 899 ரூபா பிளானில் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 MBPS speed மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நான் எடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 40 MBPS, இந்த 899 ரூபா பிளான் பார்த்தீங்கன்னா 100 MBPS, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதுக்கு அடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 1099, 1099 ரூபா பிளானு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 MBPS வந்து கிடைக்குது. நான் இந்த MBPS speed பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்பீடாக. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரீயாக வந்து ரூட்ரு எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து செட்டப் பாக்ஸ் வந்து கிடைக்குது, DTH எல்லாம் கொடுத்துட்றாங்க. இதுலேயுமே உங்களுக்கு 350க்கும் மேற்பட்ட HD channel எல்லாமே வந்து கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கிடையாது, ஆனால் அமேசான் பிரைம் வந்து இதில் இருக்குது, சரிங்களா? ஸோ நெட்ஃப்ளிக்ஸை தவிர அமேசான் பிரைம் இருக்குது, டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் இருக்குது. அது போக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த மீதி 22 OTT ஆப்ஸும் இதுலேயுமே வந்து இன்க்ளூட் ஆகும், ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமை சேர்த்து.
ஸோ இதுக்கு அடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 1599 ரூபா பிளான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 MBPS speed வந்து கிடைக்கும். இதுலேயுமே உங்களுக்கு ரூட்டர் வந்து அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க 4K Android setup box வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துருவாங்க. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா இந்த 1599 ரூபா பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸும் வந்துடும், அமேசான் ப்ரைமும் வந்துடும், டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரும் வந்துடும். இது போக உங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி பழையபடி அந்த 22 OTT apps இது எல்லாமே சேர்த்து வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பிளானு 3999 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா 1 Gbps speed வந்து கிடைக்குது. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா டாப் லெவல் ஸ்பீடு வந்து இதுதான். இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைபர்லையுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏர் ஃபைபர்லேயுமே வந்து 1 Gbps speed வந்து கொடுக்கறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம்தான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாதாரண ஒரு ரூட்ரு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த 3999 ரூபா பிளானில் பார்த்தீங்கன்னா 1 Gbps வந்து ஸ்பீடு கிடைக்கிறதுனால உங்களுக்கு ரூட்ரு பார்த்தீங்கன்னா 6 வெர்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபை 6 ரூட்டர் வந்து கொடுக்குறாங்க. நம்ம சாதாரணமாக இப்போ பார்த்த பிளான்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ரூட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த 1 Gbps ஸ்பீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூட்ரு 6 வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ரூட்ரு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்து கிடைக்கும். நம்ம இப்போ யூஸ் பண்ணுற இந்த சாதாரணமான ரூட்டர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 1 Gbps speed வந்து கிடைக்காது, சரிங்களா? அதனால தான் ரூட்ரு மட்டும் அவங்களுக்கு மாறுது. அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே வந்து 4K Android HD box வந்து கொடுத்துட்றாங்க, டிவி சேனல்ஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி. அடுத்து இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Netflix, Amazon Prime, Disney plus Hotstar, அது போக நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளேல காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, இதே ஆப்ஸும் அதோட சேர்ந்து இன்க்ளூட் ஆகுது, அவ்வளோதான், சரிங்களா? இதுதான் வந்து ஏர்டெல்லோட ஏர் ஃபைபரோட பிளான்ஸு. இதில் நான் எடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 699 ரூபா பிளானு. உங்களுக்கு எந்த பிளான் வந்து ஓகேன்னு தோணுதோ அந்த பிளானை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிளான் வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஏர்டெல் ஆப் மூலமாக வந்து நீங்கள் புக்கிங்கும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆயிருச்சு. இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃபைபரை வந்து நம்ம எப்படி புக் பண்ணுறது, ஸோ அவங்க எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட பேசுவாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து கேட்பாங்க, நம்ம எவ்வளோ பணம் வந்து கட்டணும், அது கட்டினதுக்கப்புறம் எத்தனை நாள் கழித்து நம்ம வீட்டில் வந்து இந்த ப்ராடக்டை வந்து நமக்கு இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவுடன் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.